இஸ்ரேல் தேசத்தை சிறப்பாக ஆட்சி செய்த தாவீது ராஜாவிற்கு தேவனுக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்கிற ஆசை இருந்தது. தாவீதின் காலத்தில் வித்திடப்பட்ட தேவாலயம் அவருடைய மகனான சாலமோன் ராஜாவால் கட்டி முடிக்கப்பட்டது. தாமதமாக கட்டப்பட்டாலும் அதற்கொப்பானது உலகிலேயே இல்லை என்று தேசங்கள் யாவும் மெச்சிக்கொள்ளும் அளவிற்கு அதன் பிரம்மாண்டமும் அழகும் மேன்மையாக காணப்பட்டது. சாலமோன் கட்டிய எருசலேம் தேவாலயத்தின் வரலாறும் எப்படி அந்த தேவாலயம் அழிக்கப்பட்டது என்பதை குறித்தும் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். நம் Bible wisdom tamil என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தேவாலயத்தின் முன்னோடி ஆசரிப்பு கூடாரம்தான். சீனாய் மலையருகில் இஸ்ரேலர் தங்கியிருந்த போது தேவனே அவர்களை கட்ட சொன்ன கூடாரமே ஆசரிப்பு கூடாரம். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்திற்குள் பிரவேசித்த பின்னர் இஸ்ரேலர் இந்த நடமாடும் ஆசரிப்பு கூடாரத்தை சாலமோன் ராஜாவின் காலம் வரையில் தங்களோடு வைத்திருந்து அதையே தேவனை தொழுது கொள்ளும் இடமாக பயன்படுத்தி வந்தார்கள். தாவீதின் ஆசையின்படியும் திட்டத்தின்படியும் அவர் மகன் சாலமோன் தன்னுடைய ஆட்சியின் ஆரம்ப காலத்தில் கர்த்தருடைய ஆலயம் கட்டும் பணிக்காக ஆயிரக்கணக்கான திறமையான கலை நுணுக்கங்கள் தெரிந்த பணியாட்களை நியமனம் செய்தான். அவன் தகப்பன் தாவீது கர்த்தருடைய ஆலயத்திற்காக ஒரு லட்சம் தாலந்து பொன்னையும் பத்து லட்சம் தாலந்து வெள்ளியையும் அளவிட முடியாத திரளான வெண்கலத்தையும் இரும்பையும் சவதரித்து வைத்திருந்தான். சாலமோன் தேவாலயத்தில் உபயோகப்படுத்தியது மூவாயிரம் டன் தங்கம் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கணிக்கின்றனர். சாலமோன் தேவாலயம் கட்ட பயன்படுத்திய அனைத்து பொருட்களின் மதிப்பு இன்றைய மதிப்பின்படி முன்னூறு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ், அதாவது முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் மேல். உலகின் நம்பர் ஒன் பணக்காரரான இலான் மஸ்கின் நெட்வொர்த்தை இருநூத்தி தொண்ணூறு பில்லியன் யூஎஸ் டாலர் தான். இன்றைய காலத்து உலகின் நம்பர் ஒன் பணக்காரரை விட அன்றைய காலத்தில் சாலமோன் தேவாலயம் கட்ட உபயோகித்த பொருட்களின் விலை மதிப்பு மிகவும் அதிகமானது. நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. மகிமையின் தேவனுக்காக மகிமையாக கட்டப்பட்ட ஆலயம் அது. சாலமோனுடைய ஆட்சியின் நான்காம் வருடத்தில் ஆலயத்திற்கான அஸ்திபாரங்கள் போடப்பட்டன. ஏழு வருடங்களில் தேவாலய பணி முடிவடைந்து கட்டி முடிக்கப்பட்டது. உடன்படிக்கை பெட்டி தேவாலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டது. கர்த்தருடைய மகிமை தேவாலயத்தை முழுவதும் நிரப்பியது. இஸ்ரேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்திற்காக கட்டப்பட்ட ஆலயத்தை சாலமோன் ஜெபம் செய்து பிரதிஷ்டை செய்தான். சாலமோன் கர்த்தருக்கு சமாதான பலிகளாக இருபத்தி இரண்டாயிரம் மாடுகளையும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஆடுகளையும் பலியிட்டான். யோசித்து பாருங்கள், பா எவ்வளவு கால்நடைகள்! ஆச்சரியமாக இருக்கிறது. காலங்கள் உருண்டோடியது. ராஜாக்களின் ஆட்சி காலத்தில் இந்த தேவாலயம் பல முறை தீட்டுப்படுத்தப்பட்டு மீண்டும் பரிசுத்தப்படுத்தப்பட்டு வந்துள்ளது. ரெகோபெயாம் ராஜாவின் ஆட்சி காலத்தில் எகிப்திலிருந்து சீஷாக் என்பவன் வந்து தேவாலயத்தில் இருந்த விலையேற பெற்ற பொருட்கள் அனைத்தையும் கொள்ளையடித்து சென்று விட்டான். அந்த நேரத்தில் இஸ்ரேல் மக்கள் எவ்வளவு மனம் வருந்தி இருப்பார்கள் என்று வார்த்தையால் விவரிக்க முடியாது. ஆனாலும் சில காலங்களுக்கு பின்னர் ஆசா ராஜாவின் ஆட்சி காலத்தில் தேவாலயம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு இழந்த பொருட்களும் பணிமுட்டுக்கள் அனைத்தும் மறுபடியும் புதிதாக வைக்கப்பட்டன.
காலங்கள் கடந்த பின் மீண்டும் விக்கிரக ஆராதனையில் மக்கள் அனைவரும் ஈடுபட்டு தேவாலயம் புறக்கணிக்கப்பட்டு மக்களின் ஆவிக்குரிய வாழ்க்கை வீழ்ச்சியடைந்த போது யோவாஸ் ராஜா தேவாலயத்தை பழுது பார்த்தான். சில காலத்திற்கு பின்னர் ஆகாஸ் ராஜா தேவனுடைய பொருட்களில் சிலவற்றை எடுத்து அசீரிய ராஜாவிற்கு அனுப்பினான். இந்த ஆகாஸ் ராஜா அரசியல் ஆதாயத்திற்காகவும் அசீரிய மன்னனை பிரியப்படுத்துவதற்காக தேவாலய பொருட்களையே அவனுக்கு கொடுத்து விட்டான். கொடுமை என்னவென்றால் பொருட்களை எல்லாம் கொடுத்து விட்டது மட்டுமல்லாமல் ஆகாஸ் ராஜா தேவாலயத்தின் கதவுகளையும் மூடிவிட்டான். தேவனுக்கும் பயப்படவில்லை. தேவனுடைய மகிமையான ஆலயத்தின் மீதும் பயபக்தி அவனுக்கு இல்லை. ஆனால் இவனுடைய குமாரன் எசேக்கியா ராஜா கர்த்தருக்கு பயந்தவனாக அவர் வழிகளில் நடந்து மறுபடியும் பூட்டப்பட்ட தேவாலயத்தை திறந்து பழுது பார்த்து முற்றிலுமாக தூய்மைப்படுத்தினான். வேடிக்கை என்னவென்றால் எசேக்கியா ராஜாவின் குமாரன் மனாசே மறுபடியும் தேவாலயத்தை தீட்டுப்படுத்தினான். சில காலத்திற்கு பின்னர் மனாசே ராஜாவின் பேரன் யோசியா தான் மறுபடியும் தேவாலயத்தை பழுது பார்த்து திரும்ப கட்டி தேவனுக்கு பயந்து நடந்தான். ஆனால் இவனுக்கு பின்வந்தவர்களின் காலத்தில் மீண்டும் விக்கிரக ஆராதனை தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. நமக்கே இதை கேள்விப்படும் போது ஒரு பக்கம் தேவாலயம் மீண்டும் மீண்டும் தீட்டுப்படுகிறதே என்ற வருத்தமும், ஒரு பக்கம் ஏண்டா இப்படி பண்றீங்க அப்படின்னு கோபமும் வருது. எனவே தேவன் பாபிலோனிய ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் வந்து எருசலேம் தேவாலயத்தை கிமு ஐநூத்தி எண்பத்தி ஆறில் முற்றிலுமாக அழிக்கும்படி அனுமதித்தார். நேபுகாத்நேச்சார் ஒன்றையும் விடவில்லை. அனைத்து விலை மதிப்பு மிக்க பொருட்களையும் எடுத்துக்கொண்டான். தேவாலயத்தை சின்ன பின்னமாக இடித்து தீ கொளுத்தி முற்றிலுமாக அழித்து விட்டான். தேவனுக்கென்று மகிமையாக கட்டப்பட்ட ஆலயம் கடைசியில் தீக்கு போஜனமாகிவிட்டது. ஐம்பது வருடங்களுக்கு பிறகு தேவன் கோரேஸ் என்கிற பெர்சிய ராஜாவை எழுப்பினார். நேபுகாத் நேச்சாரால் சிறைபிடிக்கப்பட்டு பாபிலோனுக்கு வந்த மக்களை விடுவித்து பாபிலோனிலிருந்து பாலஸ்தீனாவிற்கு திரும்பி அனுப்பி தேவாலயத்தை மறுபடியும் அவர்கள் கட்டி எழுப்ப அனுமதி கொடுத்தான் இந்த கோரேஸ் ராஜா. அனுமதி மட்டுமல்ல, தேவாலயம் கட்ட தேவையான அனைத்து பொருட்களையும் மூட்டை மூட்டையாக வாரி இறைத்தான். யூதா கோத்திரத்தானாகிய செருபாபேல் இந்த ஆலயத்தை திரும்ப கட்டும் பணியை மேற்கொண்டான். அந்த தேசத்தை சுற்றி குடியிருந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனாலும் சுமார் பத்து வருடங்கள் கால தாமதத்திற்கு பின்னர் இந்த பணியை மீண்டும் தொடங்கி செய்யும்படி மக்கள் அனுமதிக்கப்பட்டனர். தேவாலயத்தை புதுப்பிக்கும் பணி பூர்த்தியடைந்தது. கிமு ஐநூத்தி பதினாறில் பிரதிஷ்டையும் செய்யப்பட்டது. காலம் போக போக இந்த ஆலயம் மீண்டும் பராமரிப்பு இல்லாமல் பழுதும் அடைந்தது. புதிய ஏற்பாட்டு காலம் தொடங்கிய போது ஏரோது ராஜா இந்த இரண்டாவதாக கட்டப்பட்ட தேவாலயத்தை பார்த்து, இவ்வளவு மகிமையாக கட்டப்பட்ட தேவாலயத்தை இத்தனை ஆண்டுகள் பராமரிக்காமல் பழுதாக விட்டுள்ளீர்களே என்று யூதன் அல்லாத ஒரு அந்நிய ஏரோது ராஜா தேவாலயத்தை பழுது பார்த்து சீர்படுத்தி அழகுபடுத்த அதிகமாக அவன் பணத்தையும் காலத்தையும் செலவிட்டான். இயேசுவின் காலத்தில் இருந்த தேவாலயம் இந்த ஏரோது மன்னன் தான் அழகாக மீண்டும் பராமரித்து பழுது பார்த்து கட்டினான். இந்த தேவாலயத்தை தான் இயேசு சுத்திகரித்ததாக மத்தேயு இருபத்தி ஓராவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு மற்றும் யோவான் இரண்டாவது அதிகாரம் பதிமூணு முதல் இருபத்தொன்னு வசனங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன.
இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பின்னர் கிமு எழுபதாம் ஆண்டில் யூதர்கள் ரோம அதிகாரிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் எதிராக பல முறை கலகம் செய்தனர். இதன் விளைவால் எருசலேம் நகரமும் இந்த தேவாலயமும் அழிக்கப்பட்டு சுட்டெரிக்கப்பட்டு மீண்டும் இதை பழுது பார்த்து யாரும் இதை கட்ட முடியாதபடி ரோம அரசாங்கம் இதை பாழாக்கி போட்டது. இந்த இரண்டாவதாக கட்டப்பட்ட தேவாலயம் ஐநூத்தி எண்பத்தி ஐந்து வருடங்கள் இருந்தது குறிப்பிடத்தக்கது. சாலமோன் கட்டிய முதல் தேவாலயம் பாபிலோனியர்களால் இடிக்கப்பட்டது. யூதா கோத்திரத்தானாகிய செருபாபேல் கட்டிய இரண்டாவது எருசலேம் தேவாலயம் ரோம சாம்ராஜ்யத்தால் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. இதுவே சாலமோன் கட்டிய எருசலேம் தேவாலயத்தின் வரலாறு. எருசலேம் நகரத்தைப் போலவே எருசலேம் தேவாலயமும் இஸ்ரேல் மக்களுக்கு பல வகைகளில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. தம் மக்கள் மத்தியில் கர்த்தராகிய தேவனின் பிரசன்னத்தையும் பாதுகாப்பையும் காண்பிக்கும் அடையாளமாக இருந்தது. இந்த தேவாலயம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட போது தேவன் பரலோகத்தில் இருந்து இறங்கி வந்து தேவாலயத்தை தமது மகிமையினால் நிரப்பினார் என்று வாசிக்கிறோம். அங்கு தமது நாமத்தை நிலைநிறுத்துவதாக தேவன் கூறினார். ஆகவே எப்போதெல்லாம் தேவனுடைய மக்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க விரும்புகிறார்களோ அப்போதெல்லாம் அவர்கள் தேவாலயத்துக்கு நேராக முகத்தை திருப்பி ஜெபித்தால் தேவன் தமது ஆலயத்தில் இருந்து கொண்டு மக்களின் வேண்டுதல்களை கேட்டு பதில் அளித்தார். பழைய ஏற்பாட்டில் யூதர்களின் தொழுகை மையமாக இருந்த தேவாலயம் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவுக்கு மாற்றப்பட்டுள்ளது. தேவகுமாரனாகிய கிறிஸ்துவே தேவன் நம் மத்தியில் வாசமாக இருப்பதற்கு அடையாளமாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து தம்மையே தேவாலயம் என்றும் யோவான் ஒன்னு பதினாலு வசனத்தில் குறிப்பிட்டுள்ளார். கல்வாரி சிலுவையில் அவர் மரித்ததின் மூலம் பழைய ஏற்பாட்டில் தேவாலயத்தில் செலுத்தப்பட்ட அனைத்து பலிகளையும் அவர் பூர்த்தி செய்துவிட்டார். இயேசு கிறிஸ்து தேவாலயத்தின் கருத்தை தனக்குள் கொண்டு இருக்கிறபடியாலும் திருச்சபையில் பரிசுத்த ஆவி வாசமாய் இருப்பது மட்டுமல்லாமல் நம் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் பரிசுத்த ஆவி வாசமாக இருக்கிறார். நாமே அவருடைய ஆலயம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் தமது வாசஸ்தலத்தை எவரும் தீட்டுப்படுத்தக்கூடாது என்று கட்டளையிட்டது போலவே புதிய ஏற்பாட்டு காலத்திலும் ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் என்று கூறப்பட்டுள்ளது. இதைத்தான் பவுலும் விபச்சாரம், வேசித்தனம் போன்ற காரியங்களை செய்து நமது சரீரங்களை அசுத்தப்படுத்தக்கூடாது என்று எச்சரிக்கிறார். தேவனுடைய ஆலயமாகிய நம் சரீரத்தை நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ளலாம். மேலும் இது போன்ற பல வேதாகம தகவல்களை அறிய நம் Bible wisdom tamil என்கிற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்களோடு இணைந்திருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.